Praise the Lord. இந்த காலவெளியில் உங்களை எல்லாரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் வாசிக்க தெரிந்த வேத பகுதி ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொம்போது ஆகிய வசனங்கள் வாசிக்கிறேன், கேளு கேளுங்கள். தன் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் வெட்டினவைகளும் ஆபிரகாம் தாம் மரித்த பின் வெட்டின வெட்டினவைகளும் ஆபிரகாம் மரித்த பின் பெலிஸ்தியர்கள் துர்த்து போட்டவைகளையுமான துறவுகளை மறுபடியும் தோண்டி தன் தகப்பன் அவைகளுக்கு இட்டிருந்த பெயர்களின்படியே அவைகளுக்கு பெயரிட்டான். ஈசாக்குக்கு ஈசாக்குடைய ஈசாக்குடைய வேலைக்காரர் பள்ளத்தாக்கிலே வெட்டி அங்கே சுரக்கும் நீரூற்றை கண்டார்கள். ஆமென். ஈசாக்குடைய நாட்களில் நடந்த சம்பவத்தை நாம் இன்றைக்கு வாசி வாசித்தோம். அந்த கண்மானூரில் ஆபிரகாம் தான் வாழ்ந்த நாளில் தன்னுடைய வேலையாட்கள் துறவுகளை வெட்டி தங்களுக்கும் தன்னுடைய ஆடு மாடுகளுக்கும் கழுதை ஒட்டகங்களுக்கு தண்ணீர் துறவுகளை ஆயத்தப்படுத்தினான். மிக நேர்த்தியாக அவர்களுக்கு தண்ணீரை தந்தது. அவர்கள் சுபட்சமாய் வாழ்ந்தார்கள். காலம் நிறைவேறினது. ஒரு நாள் ஆபிரகாம் மரித்தான். அவன் மரித்த போது மரித்து மரி மரித்து மரித்து விட்டான். ஆபிரகாம் இல்லை. ஆனால் அவர் வெட்டினதான துறவுகளை பெலிஸ்தர்கள் துர்த்து போட்டார்கள். பெலிஸ்தர்கள் அதை துர்த்து போட்டார்கள். அந்த துத்து போட்ட துறவுகளை ஈசாக்கு மீண்டும் மறுபடியும், அந்த வார்த்தை அப்படிதான் பயன்படுத்தப்பட்டது, துறவுகளை மறுபடியும் தோண்டி தன் தகப்பன் அவைகளுக்கு இட்டிருந்த பெயர்களின்படியே அவைகளை பெயரிட்டான் என்று பார்க்கிறோம். அப்படியானால் வாக்குத்தத்தம் பெற்றவன் ஆபிரகாம் மரித்து போனான். அவன் வாக்குத்தத்தம் பெற்றவன் மரித்து போனான். ஆனால் வாக்குத்தத்தம் மரிக்கவில்லை. வாக்குத்தத்தம் பண்ணினவரும் மரிக்கவில்லை. எனக்கு அருமையானவர்களே, ஆபிரகாம் மரித்து போன பின்பு துறவுகளை பெலிஸ்தியர்கள் துத்து போட்டார்கள், மூடி போட்டாங்க, தண்ணீர் இல்லை. ஆனால் வாக்குத்தத்தம் என்று சொல்லி அழைக்கப்படுகிற ஈசாக்கு உயிரோடு இருக்கிறான். அவன் தன் தகப்பன் தகப்பன் காலத்தில் இருந்த துறவுகளை மீண்டும் அவைகளுக்கு தோண்டி எடுத்து அவைகளுக்கு அதே பெயரை இடுகிறான் என்று பார்க்கிறோம். இதிலிருந்து ஒரு ஆவிக்குரிய அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்வோம். துற்று போட்டது யாரு? பெலிஸ்தியர்கள். பெலிஸ்தியர்கள் எதற்கு ஒப்பாக வைக்கப்பட்டிருக்கிறாங்க? எதற்கு ஒப்பாக அழைக்கப்படுகிறாங்கன்னா மாம்சத்துக்கு. நீங்கள் கவனிச்சு பாருங்க, பெலிஸ்திய மன்ன பெலிஸ்தியாவிலிருந்து ஒருவன் இறங்கி வந்து இஸ்ரவேல் ஜனங்களை கொக்கரித்து அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி அவர்கள் கூப்பிடுகிறான் யுத்தத்திற்கு வா என்று கொக்கரிக்கிறான் கோலியாத். தாவீது சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தினாலே அவனை வெட்டி போட்டான், வீழ்த்தினான். ஒரு கல் ஒரு கல்லை கொண்டு அவனை ஜெயித்தான். அப்படியானால் பெலிஸ்தியர்கள் என்று சொல்லுகிற அந்த இடம் இருக்கு பாருங்க, அது மாம்சத்தை குறிக்கிறது. தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்க விடாமல், அனுபவிக்க விடாம நம்மளை அழிக்க நினைக்கிறது நம்முடைய மாம்சம்தான். மாம்சத்தை ஜெயிக்கிற ஜெயமே வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கிறதற்கான ரூட்டு. மாம்சத்தை ஜெயிக்கணும். மாம்சம் என்று சொல்லும்போது பவுல் சொல்லுகிறார், மாம்சத்தின் கிரியைகள் யாவன? கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தில் வாசிக்கிறோம். விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம் என்று ஒரு லிஸ்டே கொடுக்கிறார். அடுத்தது மாம்சத்தை குறித்து சொல்லும்போது இங்கே அவன் சொல்ற மாம்சத்தின் கிரியைகளை குறித்து சொல்லும்போது இங்கே நாம் வாசிக்கிறோம், மாம்ச பலன், மாம்ச பலத்தை நம்புறது, என்னால் எல்லாம் முடியும், எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லுகிறது. அகந்தை, அகந்தையான செயல். அடுத்தது பொறாமை. அவர்கள் பொறாமையினாலே இதை துற்று போட்டார்கள் என்று வாசிக்கிறோம். அதில் பொறாமை. அதுக்கு அடுத்தது வாக்குவாதம். ஏன் அவன் செய்யணுமா, நான் செய்யக்கூடாதா, யாராவது அப்படிதான் நடக்குமா, இப்படி நடக்காதா, எப்போ எதுக்கு எடுத்தாலும் வாக்குவாதங்களை பண்ணி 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 வாழ்க்கையை அழித்துக் கொள்கிறது. தேவனுடைய ஆசீர்வாதத்தை துற்று போடுகிற அல்லது மூடுற கேரக்டர் அப்படின்னா பெலிஸ்தியர்கள் தான். அந்த பெலிஸ்தியருடைய குணாதிசயம் என்ன? தேவ தூஷணம், மற்றவர்களை வம்புக்கு இழுத்தல், தேவையில்லாத வம்புக்கு இழுத்தல், சண்டை பண்ணுகிற குணம், நான் தான் பெரியவன் என்று சொல்லுகிற என்ற எண்ணம், அதுதான் கோலியாத்துடைய குணமாக இருந்துச்சு. எல்லாம் எனக்கு தெரியும், என்னால் என்ன முடியும், என்னை யாராலும் ஜெயிக்க முடியாது, வா ஒரு கை பார்க்கலாம், கொக்கரிக்கிற வார்த்தைகள், இவைகள் தான் நம்முடைய ஆசீர்வாதத்தையும் அல்லது வாக்கு தத்தத்தை துற்று போகிற அல்லது அந்த ஆசீர்வாதத்தின் வாக்கு தத்தத்தின் நிறைவேறாதபடி, வாக்கு தத்தம் அனுபவிக்கக்கூடாதபடி தடை பண்ணுகிறவைகள். அப்போ என்ன செய்யணும்? நம்ம நம்முடைய வாழ்க்கையில் சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தினாலே நம்முடைய மாம்சத்தை நாம் ஜெயிக்க வேண்டும். தாவீது சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தினாலே மாம்சத்தை ஜெயித்தார். புதிய ஏற்பாட்டு காலத்தில் மாம்சத்தின் கிரியைகளை அழிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று பவுல் சொல்கிறார். அப்படியால் மாம்சத்தின் கிரியைகளை, மாம்சத்தின் செயல்களை எதனால் அழிக்கணும்? தேவனுடைய ஆவியினாலே நாம் அழிக்க வேண்டும். நீங்கள் மாம்சத்தினால் மாம்சத்தின்படி வாழ்ந்தீர்களால் நீங்கள் சாவீர்கள், ஆவியின்படி இருந்தால் பிழைப்பீர்கள். அப்படியானால் தேவ ஆவியானவர் நமக்கு உதவி செய்யும்படி அவரை பற்றி கொள்ள வேண்டும். அப்போ தேவனுடைய அபிஷேகம், தேவ ஆவியானவர் தான் மாம்சத்தை அழிக்கிறவர். அப்போ மாம்சத்தை ஜெயிக்க அழிக்க பரிசுத்த ஆவியானுடைய நிறைவும் பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகமும் நமக்கு தேவை. எனவே அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இன்றைக்கு தேவனோட கருளின வாக்குத்தத்தம், வருஷ வருஷத்துக்கு ஒரு வாக்குத்தத்தம், மாசானா ஒரு வாக்குத்தத்தம், அடுத்தது ஜெபம் பண்ணி கண்ணை மூடி பைபிளை மூடி திறந்தா ஒரு வாக்குத்தத்தம், இப்படிலாம் நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறோம். எனக்கு கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார்கள்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில் ஆம் என்றும் ஆம் என்றும் பலிப்பதற்கு, நடப்பதற்கு நாம் செய்ய வேண்டியது மாம்சத்தின் கிரியைகளை அழிக்க வேண்டும். எதை கொண்டு? சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தினாலே, பரிசுத்தாவியானவருடைய அபிஷேகத்தினாலே மாம்சத்தின் கிரியைகளை அழித்தால் நாம் பிழைப்போம். நம்முடைய துறவுகள் மீண்டும் உயிர் பெறும். நாம் அடைக்கப்பட்ட துறவுகள், தண்ணீர், செழிப்பு, ஆசீர்வாதங்கள் எல்லாம் மீண்டும் உயிர் பெறும். தெய்வம் நமக்கு கொடுத்த நன்மையாவும் திரும்பவும் உயிர் பெறும், திரும்பவும் அது துளிர்விடும். அதற்கான பெயரை திரும்பவும் நாம் அதற்கு பெயரிடுவோம். எனவே கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை துற்று போகிற தூற்று போகிற நிலைமைக்கு கொண்டு போன சத்துருவின் வல்லமைகளை மேற்கொள்வதற்கு பரிசுத்தாவியானவர் இன்றைக்கும் உதவி செய்கிறவராக இருக்கிறார். அந்த பரிசுத்தாவியினுடைய துணையை துணையை கொண்டு நாம் என்ன செய்வோம்? உலகத்தையும் பிசாசையும் மாம்சத்தையும் ஜெயித்து மீண்டும் அந்த ஆசீர்வாதங்களை, தெய்வம் நமக்கு கொடுத்திருக்கிற பொக்கிஷங்களை சுதந்திரிப்போம். இதற்குத்தான் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொல்கிறார். வாக்குத்தத்தம் பண்ணிட்டாரு, எழுபத்தஞ்சு வயசுல வான்னு கூப்பிட்டாரு, வந்துட்டான். தொண்ணூற்றி ஒன்பது வயசு வரையில வாக்குத்தத்தத்தின் சந்ததி இல்லை. ஆனால் இஸ்மவேல் பிறந்துட்டான், வாக்குத்தத்தத்தின் சந்ததி இன்னும் வரல. தொண்ணூற்றி ஒன்பது வயசுல பதினேழாம் அதிகாரம், ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் முதல் வசனத்தில் சொல்றார், நான் சர்வ வல்லமுள்ள தேவன், எனக்கு முன்பதாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று சொல்கிறார். அப்படியானால் உத்தமமான வாழ்க்கை தான் வாக்குத்தத்தத்தை பெறுவதற்கு வழியாயிருக்கும். என்ன உத்தமம்? உலகமும் மாம்சமும் நம்முடைய சரீரத்தையோ வாழ்க்கையோ தொடக்கூடாது. பாவக்கிரியைகள் நம்மை தொடாதபடி தெய்வனுடைய பிள்ளை என்ற சந்ததி என்ற அந்த இடத்துல நாம் நிற்போமானால் நம்முடைய வாக்குத்தத்தம் பலிக்கும், நடக்கும், அது உருவாகும். அப்போ ஈசாக்கு பிறப்பதற்கு ஆன அந்த வாக்குத்தத்த சந்ததியை பெறுவதற்கு அவன் உத்தமனாய் மாற வேண்டியதாக இருந்துச்சு. அழைக்கப்பட்டான், நடத்தினார், அவனுக்கு எல்லா யோசனையும் கொடுத்தார், தெய்வ பயம் இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு. ஆனால் வாக்குத்தத்தத்தை பெறுவதற்கு உத்தமம் இல்லாமல் போச்சு. அந்த உத்தமத்தை பெற்ற பிறகுதான் ஆண்டவர் அவனுக்கு சொல் வாக்குத்தத்த சந்ததியை தருகிறார். அந்த வாக்குத்தத்த சந்ததி என்ன செய்கிறது? ஆபிரகாம் உண்டு பண்ணின எல்லா துறவுகளையும் துற்று போட்ட மாம்சத்தின் கிரியைகளான பெலிஸ்தியாவை முற்றிலும் அழித்தான். வாக்குத்தத்தம் தான் அழிக்கும். கர்த்தர் உனக்கு கொடுத்துற வாக்குத்தத்தம் தான் மாம்சத்தின் கிரியைகளை அழிக்கும். பரிசுத்தாவியானவர் தான் உனக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம். நீங்கள் போய் காத்துருங்க, எருசலேமில் காத்துருங்க, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவர் உங்களுக்குள் வருவார், கிரியை செய்வார். அப்படியான பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்ற பிறகுதான் வல்லமையாய் பிரகாசித்தார்கள். வாக்குத்தத்தம் என்பது புதிய ஏற்பாட்டு காலத்தில் பரிசுத்தாவியானுடைய நிறைவும் வரமும் அபிஷேகமும் தான். அப்படியானால் வரம் பெறுவீர்கள், பரிசுத்தாவின் வரத்தை பெறுவீர்கள். அப்படியானால் இன்றைக்கு நீங்கள் நானும் வாக்குத்தத்தம் என்று சொல்லுகிற ஈசாக்கை அல்லது வாக்குத்தத்தம் என்கிற உயர்ந்த அபிஷேகத்தை நம் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற செய்வதற்கு உயர்ந்த அபிஷேகம் நமக்குள்ள கிரியை செய்ய வேண்டும். ஒப்பு கொடுத்து நாம் செய்விப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை நமக்காய் செய்வார். இந்த வாக்குத்தத்தம் பெற்ற பிறகு அவர்கள் பெற்றது என்ன? ரெகபோத் என்று சொல்லுகிறது. துறவுகளை அவங்க வெட்டி இது பண்ணும்போது அந்த துறவுகளுடைய பெயர் தான் ரெகபோத். என்னை விசாலமாய் வாழ வைத்தார் என்று பெயர் சுபா என்று பெயர் வைத்தான். ஏழு கிணறு, வற்றாத ஜீவ ஊற்று என்று பெயர் வைக்கிறார். அப்படியானால் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ரெகபோத்தாக, பெயர் சுபாவாக, வற்றாத நீரூற்றாக, செழிப்பான ஆசீர்வாதங்களாய், சமாதானம் உள்ளதாய் கர்த்தர் உங்களை வைத்து காப்பார். இந்த வாக்குத்தத்தங்கள் ஆம் என்றும் ஆம் என்றும் வாழ்க்கையில பலிப்பதாக நடப்பதாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாக்குத்தத்தம் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறுவதற்கு மாம்சத்தின் கிரியைகளை அழிப்போம், ஜெயம் பெற்று வாழ்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நாம் ஜெபம் பண்ணுவோம். அன்பின் ஆண்டவரே, வாக்குத்தத்தங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறுவதற்கு பிசாசின் கிரியைகளை அழித்து, மாம்சத்தின் கிரியைகளை அழித்து, பரிசுத்தாவியான ஒரு உதவியை கொண்டு நாங்கள் ஜெயம் பெற்று வாழ எங்களுக்கு அனுக்கிரகம். தீங்குக்கும் சத்துருக்கும் பிசாசுக்கும் விலக்கி காத்தருளும். வாக்குத்தத்தங்களை வாழ்க்கையில பலிக்கட்டும். பெயர் சுபாவாக, வற்றாத நீரூற்றாக, ரெகபோத்தாக அண்டு விசாலமான இடத்துல எங்களை வைத்து சகலவித ஆசீர்வாதத்துக்கு உட்படுத்தி நடத்துவீராக. இயேசுவே, நாங்கள் ஜெயம் பெற்று வாழ எங்களுக்கு அனுக்கிரகம். வாக்குத்தத்தங்கள் ஆம் என்றும் ஆமென் என்றும் வாழ்க்கையில பலிக்கட்டும். உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.